அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது இன்றைக்கான பஞ்சாங்கம். நாள் மற்றும் நேரம் பிப்ரவரி 26, 2025 நள்ளிரவு 12 மணி தமிழ்நாள் குரோதி வருடம் மாசி 14ஆம் தேதி இன்று உத்தராயணம். கிழமை மகா சிவராத்திரி. சுபமுகூர்த்தம் நல்ல நேரம் காலை 9:30 முதல் காலை 10:30 வரை மற்றும் மாலை 4:30 முதல் மாலை 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் காலை 11:30 வரை மற்றும் மாலை 6:30 முதல் இரவு 7:30 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் மதியம் 1:30 வரை. குளிகை காலை 10:30 முதல் நண்பகல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் காலை 9 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால் லக்னம் கும்ப லக்னம். சூரிய உதயம் காலை 6:35. சூரிய மறைவு மாலை 6 மணி. கரணம் காலை 6 மணி முதல் காலை 7:30 வரை. திதி இன்று காலை 10:18 வரை. திரியோதசி பின்பு சதுர்த்தசி நட்சத்திரம் இன்று மாலை 4:51 வரை. திருவோணம் பின்பு அவிட்டம் யோகம் இன்று அதிகாலை 4:33 வரை. வரியான் பின்பு பரிகம் அமிர்தாதி யோகம் இன்று மாலை 4:51 வரை. சித்தயோகம் பின்பு மரணயோகம் கரணம் இன்று காலை 10:18 வரை. வணிசை பின்பு இரவு 9:40 வரை. பத்திரை பின்பு சகுனி சந்திராஷ்டமம் நட்சத்திரம் இன்று மாலை 4:51 வரை. திருவாதிரை பின்பு புனர்பூசம் நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. simma rasi நேயர்களே, பிரியமானவர்கள் நல்ல ஒத்துழைப்பு தருவர். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். வெளிநாட்டு யோகம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் உள்ள சூட்சமங்கள் புரியவரும். நிச்சயமற்ற எதிர்காலத்திலிருந்து எழும் அமைதியின்மை, வெறுப்பு, துக்கம் அல்லது துக்கம் ஆகியவை இயற்கையான உணர்ச்சிகள் மற்றும் உணர்வுகள் லியோ. எனவே அவற்றுடன் உட்கார உங்கள் நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அவற்றை உணர்ந்து வாழ்க்கையில் பிரகாசமான சூரிய ஒளியை பெறும் இடத்தை நோக்கி நடக்க உங்கள் கையை பிடித்துக் கொள்ளுங்கள். தலாய் லாமாவின் வார்த்தைகளில், ஒரு பிரச்சினையை தீர்க்க முடிந்தால் அதை பற்றி கவலைப்படுவதில் எந்த பயனும் இல்லை.
அதை தீர்க்க முடியாவிட்டால் கவலைப்படுவதால் எந்த பயனும் இல்லை. எனவே அந்த கண்மூடித்தனங்களை கழற்றி முதல் படி எவ்வளவு சவாலாக இருந்தாலும் உங்களை மீண்டும் ஒருமுறை உற்சாகப்படுத்தக்கூடிய திசையில் ஒரு நகர்வை செய்ய முடிவு செய்யுங்கள். அன்புள்ள சிம்ம ராசிக்காரரே, இன்று காலை மகர ராசி சந்திரன், புதன், சனி, சிரான் மற்றும் யுரேனசுடன் இணைய உங்களை மிகவும் உந்துதல் மற்றும் திறமையான தலையிட வைக்கிறது. உங்கள் மிகப்பெரிய இலக்குகள் என்ன என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த சக்தியை பயன்படுத்தி இந்த சாதனைகளை அடையுங்கள். உங்கள் நன்மைக்கு உதவாத பணிகளில் நீங்கள் சிக்கிக்கொண்டால் அவற்றை வேறு இடத்தில் ஒப்படைப்பது அல்லது வேறு ஒரு முறை செய்வது பற்றி சிந்தியுங்கள். இந்த அண்ட காலநிலையில் உற்சாகமான முன்னேற்றங்கள் வெளிப்படலாம். நீங்கள் புதுமையாகவும் உண்மையானவராகவும் இருக்கும்போது வெற்றியை நெருங்கிச் செல்லும். கும்பராசிக்குள் நுழைவதற்கு முன்பு சந்திரன் விதி மற்றும் நெப்டியூன் முனைகளுடன் இணைகிறது. மற்றவர்களுக்கு சிறந்த துணையாக இருக்க உங்களை நீங்களே கவனித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறது. இன்று உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். உங்களைச் சுற்றி ஒரு நேர்மறை ஆற்றல் பரவியுள்ளது. அதை நீங்கள் எளிதாக உணர முடியும். உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். இது உங்கள் யோசனைகள் மற்றும் திட்டங்களை செயல்படுத்த சரியான நேரமாக அமைகிறது. வணிகத்தில் புதிய திட்டங்களில் பணியாற்ற உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் பரிந்துரைகள் மதிக்கப்படும். எனவே உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள தயங்காதீர்கள். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரும். இந்த நாள் ஆரோக்கியத்திற்கும் சாதகமானது. இன்று உங்களுக்கு படைப்பாற்றல் மற்றும் உற்சாகம் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியம் பற்றி கவலைப்படாதீர்கள். அதுதான் நோய்க்கு எதிரான சக்திமிக்க தடுப்பு மருந்து. உங்களின் சரியான மனப்போக்கு தவறான போக்குகளை வெற்றி கொண்டுவிடும். கடந்த காலத்தில் தங்கள் பணத்தை முதலீடு செய்தவர்கள் இன்று அந்த பணத்திலிருந்து பயனடைய வாய்ப்புள்ளது. உங்களுக்கு தெரிந்த ஒருவர் நிதி மற்றும் வீட்டில் அசௌகரியத்தை ஏற்படுத்துவதில் வரம்பு மீறி செயல்படுவார். உங்கள் அன்புக்குரியவரிடம், துணைவரிடமிருந்து வரும் தொலைபேசி அழைப்பு இந்த நாளை இனிமையாக்கும். முக்கியமானவர்களுடன் கலந்து பேசும்போது கண்களையும் காதுகளையும் திறந்து வையுங்கள். அதிலிருந்து மதிப்புமிக்க யோசனை கிடைக்கலாம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். மனதை விட புத்தியை கேட்டு முடிவெடுக்க வேண்டிய நாள். பழைய சுவையான அனுபவங்களை இன்று அசை போட்டு மீண்டும் உங்கள் துணையுடன் இன்பமாக பொழுதை கழிப்பீர்கள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். பிரபஞ்ச குறிப்பு: வாழ்க்கைக்கு ஒரு நிலையான மற்றும் நிலையான அணுகுமுறையே இந்த துயரத்திலிருந்து வெளியேறுவதற்கான வழி.
இப்போது குரு பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். simmam மகம், எச்சரிக்கை அவசியம். கேதுவை நட்சத்திராதிபதியாகவும் சூரியனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் விடாமுயற்சியால் வெற்றியடையக்கூடியவர்கள். இதுவரை 9இல் சஞ்சரித்து அதிர்ஷ்டத்தை வழங்கிய குரு மே 1 முதல் 10இல் சஞ்சரிக்கிறார். வேலையில் சங்கடம், செயலில் அவமானம் ஏற்படலாம். எந்த செயலிலும் எச்சரிக்கையும் விழிப்புணர்வும் அவசியம். பணியாளர்கள் விரும்பாத இடமாற்றத்தை பெறுவர். தொழில் வியாபாரத்தில் நெருக்கடி அதிகரிக்கும் என்றாலும் குரு பூர்வ புண்ணியாதிபதி என்பதால் நன்மை செய்வார். அஸ்தமனம் வக்ரம் அடையும் போது நெருக்கடி குறைந்து நன்மை நடக்கும். பார்வைகளின் பலன்: குருவின் 5, 7, 9ஆம் பார்வைகள் ராசிக்கு 2, 4, 6ஆம் இடங்களில் விழுவதால் சங்கடம் விலகும். குடும்ப ஒற்றுமை சிறக்கும். எதிர்பார்த்த வரவு வரும். திருமண வயதினருக்கு யோகம் உண்டாகும். வீடு வாகனம் வாங்குவீர்கள். வேலைக்காக முயற்சித்தவர்களின் விருப்பம் பூர்த்தியாகும். வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் விலகுவர். சனி சஞ்சாரம். ராசிக்கு 7இல் சனி சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் குழப்பம் உண்டாகும். கூட்டுத் தொழிலில் பிரச்சனை தோன்றும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையற்ற நிலையும் எதிர்பாலினரால் தடுமாற்றம் ஏற்படும். நண்பர்களும் விலகும் நிலை உண்டாகும். ராகு கேது சஞ்சாரம். இரண்டாம் இட கேது எட்டாம் இட ராகுவால் எதிர்பார்ப்பு இழுபறியாகும். வரவில் தடையேற்படும். வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகும். நிம்மதியற்ற நிலை உருவாகும். கவுரவம், அந்தஸ்து, செல்வாக்கில் பின்னடைவு ஏற்படும். உடல்நிலையில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். சூரிய சஞ்சாரம். மே 14, ஜூலை 16, அப்புள்ளி 18, நவ.15, 2025, ஜன.14, பி.12 காலங்களில் சூரியனின் 10, 11, 3, 6ஆம் இட சஞ்சாரத்தால் எதிர்பார்ப்பு நிறைவேறும். தொழில் வேலையில் இருந்த பிரச்சனை மறையும். வருமானத்தை அதிகரிக்கும். வழக்குகளில் வெற்றியை வழங்குவார். பொதுப்பலன். 10இல் வரும் குருவால் முயற்சி தாமதமாகும். குருவின் பார்வைகளால் பிரச்சனை இடம் தெரியாமல் போகும். வரவு அதிகரிக்கும். கடன் அடைபடும். வேலைக்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். ஆரோக்கியம் மேம்படும். 120 நாட்கள் சூரியனும் 90 நாட்கள் செவ்வாயும் உங்கள் நிலையில் முன்னேற்றத்தை உண்டாக்குவர். தொழில் முன்னேற்றமடையும். வேலையில் உயர்வு உண்டாகும். நினைத்ததை முடிக்கும் ஆற்றல் உண்டாகும். சொத்து சேரும். தொழில் மீதான அக்கறை அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்க முயற்சி எடுப்பீர்கள். உற்பத்தியில் தடைகளும் சரியான நேரத்தில் விநியோகிக்க முடியாத நிலையும் ஏற்படும். ஊழியர்களின் ஒத்துழைப்பு குறையும். பணியாளர்கள் பணிபுரியும் இடத்தில் நெருக்கடி தோன்றும். உழைப்பிற்கேற்ற ஊதியம் இல்லை என்ற நிலை வரும். சிலர் வேறு வேலை தேடவும் முயற்சிப்பர். விரும்பாத இடமாற்றம், பொறுப்பு மாற்றம் ஏற்படுவதுடன் அதிகாரிகளால் நெருக்கடிக்கு ஆளாகலாம். கவனமும் நிதானமும் அவசியம். பெண்கள் மகத்தில் பிறந்த நீங்கள் ஜெகத்தை ஆள பிறந்தவர் என்றாலும் 10ஆமிட குருவால் ஆட்சியும் வீழ்ச்சியாகும். செல்வாக்கும் செல்லாத வாக்காகும் என்ற நிலை ஏற்படக்கூடும். ஆனால் குருவின் பார்வைகளால் குடும்பத்தில் உண்டான நெருக்கடி விலகும். உடல்நிலை சீராகும்.
கல்வி வாக்குஸ்தானத்திற்கு குருபார்வை உண்டாவதால் பொதுத் தேர்வு, போட்டித் தேர்வுகளின் முடிவு எதிர்பார்த்தபடி வரும். மேற்படிப்பு முயற்சி வெற்றியாகும். உடல்நிலை ருண ரோகஸ்தானத்திற்கு குருபார்வை உண்டாவதால் நோய்கள் காணாமல் போகும். பரம்பரை நோய், தொற்று நோய் பாதிப்பு விலகும். மருத்துவ சிகிச்சையால் கடும் நோய் கூட எளிதாக குணமாகும். குடும்பம் குருவின் பார்வை கேதுவிற்கு உண்டாவதால் குடும்ப நிலை உயரும். தம்பதி ஒற்றுமை ஓங்கும். பணவரவு அதிகரிக்கும். சொத்து சேரும். பிள்ளைகளின் மேற்கல்வி கனவு நனவாகும். பிரிந்தவர் கூடுவர். பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் அனுமன் சனீஸ்வரரை வழிபட சங்கடம் தீரும். பூரம் குடும்பத்தில் மகிழ்ச்சி. சுக்கிரனை நட்சத்திராதிபதியாகவும் சூரியனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் தனித்து செயல்பட்டு வெற்றி பெறுபவராகவும் இருப்பீர்கள். பூர்வ புண்ணியாதிபதியான குரு மே 1 முதல் 10 சஞ்சரிப்பதால் 10 குரு பதவிக்கு இடர் என்பது நினைவுக்கு வரும். செயல்களில் நெருக்கடி தோன்றும். பணியாளர்களுக்கு இடமாற்றம், பதவி மாற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படும். குரு அஸ்தமனம் வக்ரம் அடையும் போது நெருக்கடி விலகும். பார்வைகளின் பலன்: குருவின் 5ஆம் பார்வை 2ஆம் இடத்தில் பதிவதால் குடும்ப பிரச்சனை விலகும். சுப நிகழ்ச்சி நடக்கும். 7ஆம் பார்வை ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு உண்டாவதால் தாய்வழி உறவுகளின் ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகளின் படிப்பிற்காக மேற்கொள்ளும் முயற்சி நிறைவேறும். 9ஆம் பார்வை ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு உண்டாவதால் எதிர்ப்பு நீங்கும். வேலை தேடுவோரின் விருப்பம் பூர்த்தியாகும். சனி சஞ்சாரம்: ராசிக்கு 7இல் சஞ்சரிக்கும் சனி ராசியை பார்ப்பதால் தம்பதிக்குள் சங்கடம் தோன்றும். வாழ்க்கை துணையின் உடலில் பாதிப்பு ஏற்படும். கூட்டுத் தொழிலில் சங்கடம் தோன்றும். எதிர்பாலினரால் அலைச்சல், பொருளிழப்பு, அவமானம் தோன்றும். ராகு கேது சஞ்சாரம்: 2இல் கேது, 8இல் ராகுவால் வரவு செலவில் சங்கடம் தோன்றும். எதிர்பார்த்தவற்றில் தடை, தாமதம் உண்டாகும். பேச்சால் பிரச்சனை உருவாகும். செல்வாக்கில் பின்னடைவு தோன்றும். சிலருக்கு உடல்நிலையில் சங்கடம் உண்டாகும். சூரிய சஞ்சாரம்: ராசிக்கு 3, 6, 10, 11ஆம் இடங்களில் சூரியன் சஞ்சரிக்கும் போது கவசம் போல பாதுகாப்பார். சங்கடங்களிலிருந்து கரையேற்றுவார். மே 14, ஜூலை 16, அக்.18, நவ.15, 2025, ஜன 14, பிப் 12 காலங்களில் செல்வாக்கை உயர்த்துவார். முயற்சிகளை வெற்றியாக்குவார். வழக்கில் சாதகத்தை தருவார். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி, லாபத்தை தருவார். பொதுப்பலன்: குருவின் பார்வைகளால் சங்கடம் விலகும். பணத்தேவை பூர்த்தியாகும். கடன் பிரச்சனை தீரும். உறவால் நன்மை அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்படும். 120 நாட்கள் சூரியனும் 90 நாட்கள் செவ்வாயும் முன்னேற்றம் தருவர். வாழ்க்கை, தொழில், வேலையில் மதிப்பு உயரும். தொழிலில் தடை விலகும். தொழிலை விரிவு செய்யும் முயற்சி வெற்றியாகும். சிலர் புதிய தொழில் தொடங்கி லாபம் காண்பர். கடந்த கால அனுபவத்தைக் கொண்டு உற்பத்தி, விற்பனையில் ஆதாயம் காண்பீர்கள்.
பணியாளர்கள் பணிபுரியும் இடத்தில் இருந்த சங்கடங்களும் நெருக்கடியும் விலகும். திறமை வெளிப்படும். உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். சிலர் பார்க்கும் வேலையை விட்டு வேறு இடத்திற்கு மாறுவர். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட சட்ட சிக்கல்கள் முடிவிற்கு வரும். மீண்டும் செல்வாக்கு உயரும். பெண்கள் 10ஆமிட குருவால் பொல்லாங்கை சம்பாதிக்க நேரும். ஆனால் குருபார்வையால் நெருக்கடி விலகும். பிரிந்த கணவர் தேடி வருவார். வருவாய் அதிகரிக்கும். உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். வேலைக்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். கல்வி வாக்குஸ்தானத்தை குரு பார்ப்பதால் படிப்பில் ஆர்வம் கூடும். பொதுத் தேர்வு, போட்டித் தேர்வு முடிவு எதிர்பார்த்தபடி வரும். விரும்பும் கல்லூரியில் விருப்பப்பட்ட பாடப்பிரிவில் சேர்வீர்கள். உடல்நிலை ஏழாமிடச் சனியால் நோய்கள் தோன்றினாலும் குருவின் பார்வையால் நோய்கள் மறையும். பரம்பரை நோய், தொற்று நோய், விபத்து, சிறுநீரக கோளாறுகள் மருத்துவத்திற்கு கட்டுப்படும். குடும்பம் குருவின் பார்வையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பொருளாதாரம் உயரும். பொன், பொருள், வாகனம், சொத்து சேரும். தம்பதியர் ஒற்றுமை உண்டாகும். தகுதியான இடத்தில் பிள்ளைகளை படிக்க வைப்பீர்கள். மேற்கல்வி முயற்சி வெற்றியாகும். நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறும்.
பரிகாரம்: ஸ்ரீரங்கம் பெருமாளை வழிபட எதிர்பார்ப்பு நிறைவேறும்.
உத்திரம் நினைத்தது நிறைவேறும். சூரியனை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் முதலாம் பாதத்தில் simmam பிறந்தவர்களுக்கு சூரியன் ராசிநாதனாகவும் 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு கன்னி புதன் ராசிநாதனாகவும் உள்ளனர். உத்திரம் முதலாம் பாதத்தினருக்கு மே 1 முதல் குருபத்தில் சஞ்சரித்து உழைப்பிற்கேற்ற லாபம், முயற்சிக்கேற்ற வெற்றி, அதிகாரம், அந்தஸ்து ஆகியவற்றை வழங்குவார். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு பாக்யஸ்தானத்தில் சஞ்சரித்து யோகம், திடீர் அதிர்ஷ்டம், வெற்றி, பதவி, யாத்திரை செல்லும் பாக்கியம் தருவார்.
பார்வைகளின் பலன்: முதலாம் பாதத்தினருக்கு குருவின் பார்வைகள் 2, 4, 6ஆம் இடங்களில் பதிவதால் குடும்பத்தில் நிம்மதி, எதிர்பார்த்த வரவு உண்டாகும். வாகனம் வாங்கும் முயற்சி நிறைவேறும். உடல் பாதிப்புகள் விலகும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். தடைப்பட்ட செயல்கள் வெற்றியாகும். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு 1, 3, 5ஆம் இடங்களின் மீது குருபார்வை படுவதால் செல்வாக்கு உயரும். விருப்பம் நிறைவேறும். பூர்வீக சொத்தில் பிரச்சனை மறையும். சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். திருமண வயதினருக்கு நல்ல வரன் வரும்.
சனி சஞ்சாரம் முதலாம் பாதத்தினருக்கு சப்தமஸ்தான சனியால் வீண் அலைச்சல், குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை, பொருளாதார தடை, தம்பதியருக்குள் சச்சரவு, உடல் பாதிப்பு உண்டாகும். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். சங்கடம் விலகும். வழக்கு விவகாரத்தில் வெற்றி உண்டாகும்.
ராகு கேது சஞ்சாரம். முதலாம் பாதத்தினருக்கு 2இல் சஞ்சரிக்கும் கேதுவால் குடும்ப குழப்பம், நிம்மதியற்ற நிலை உண்டாகும். வரவு தடைபடும். 8ஆம் இட ராகுவால் செல்வாக்கு, அந்தஸ்திற்கு சோதனை உண்டாகும். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஜென்ம கேதுவால் குழப்பம் அதிகரிக்கும். செயல்களில் இழுபறி உண்டாகும். 7ஆம் இட ராகுவால் எதிர்பாலினரால் சங்கடம் தோன்றும். தம்பதியருக்குள் பிரச்சனை ஏற்படும். கூட்டுத் தொழிலில் சங்கடம் தோன்றும்.
சூரிய சஞ்சாரம் முதலாம் பாதத்தினருக்கு மே 14, ஜூலை 16, அக்.18 நவ.15 2025, ஜன.14 மார்ச் 14 காலங்களிலும், 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஜூன் 15 ஆக .16 நவ.16 டிச.15 2025 பி.13 மார்ச் 14 காலங்களிலும் சூரியனின் 3, 6, 10, 11ஆம் இட சஞ்சாரத்தால் முயற்சி வெற்றி பெறும். வேலையில் பதவி உயர்வு, விரும்பிய மாற்றம் கிடைக்கும். அரசு வழியில் ஆதாயம் கிடைக்கும். தொழில் வளர்ச்சியால் வருமானம் உயரும்.
பொதுப்பலன். முதலாம் பாதத்தினருக்கு குருவின் பார்வைகளும், 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு பாக்ய குருவும் அவருடைய பார்வைகளும், 6ஆம் இட சனியும், 120 நாட்கள் சூரியனும், 90 நாட்கள் செவ்வாயும் 4 பாதத்தினருக்கும் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை உண்டாக்குவர். பொருளாதார வளர்ச்சி தோன்றும். பணம் பல வழியில் வரும். தொழில் வழியாக வருமானம் அதிகரிக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்பு வந்து சேரும். தொழிலில் தடை விலகும். லாபம் அதிகரிக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவர். வருமானத்தை உயர்த்துவதற்காக திட்டமிட்டு செயல்படுவீர்கள். விற்பனை அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு இருந்த நெருக்கடி மாறும். உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அரசு ஊழியர்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். தடைப்பட்ட பதவி உயர்வு வரும். விரும்பிய இடமாற்றம் ஏற்படும். பெண்கள் குருவின் சஞ்சார நிலை பார்வைகளால் குழப்பம் மறையும். எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். உடலில் பாதிப்பு விலகும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் உண்டாகும். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். கல்வி பொதுத் தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். மேற்படிப்பு எண்ணம் நிறைவேறும். விருப்பப்பட்ட கல்லூரியில் இடம் கிடைக்கும்.
உடல்நிலை, உடலில் இருந்த பாதிப்பு விலகும். சுவாச பிரச்சனை, பி.பி, சுகர், நரம்பு என்று ஏதாவது ஒரு பாதிப்பால் சங்கடத்திற்கு ஆளான உங்களுக்கு இனி நிவாரணம் கிடைக்கும். குடும்பம், ரிஷப குருவால் சங்கடம் தீரும். பணவரவு அதிகரிக்கும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். பணவரவால் சொத்து, வாகனம் வாங்குவீர்கள். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர்கள். சுப நிகழ்ச்சி நடக்கும். பரிகாரம், தினமும் காலையில் குலதெய்வத்தை வழிபட குறைகள் நீங்கும்.